Mr X நேயர்களுக்கு வணக்கம். X தளத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை தான் வந்து நம்ம எடுத்து இந்த ஷோவில் வந்து பேசுவோம். இன்னைக்கு இன்ஸ்டால annamalai அவர்கள் சில புகைப்படங்களை வந்து பகிர்ந்திருக்காரு. அதிலேருந்து தொடங்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். ஒரு 4 ஃபோட்டோஸ் வந்து பகிர்ந்திருக்காரு. அவர் தோட்டத்தில் ஆடுகளோடு மாடுகளோடு அவர் வந்து இருக்கக்கூடிய சில புகைப்படங்களை வந்து பகிர்ந்திருக்காங்க. அதற்கு கீழே ஒரு கோட்டை வந்து போட்டிருக்காரு. ரூமி அவர்கள் அந்த கோட்டை வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு ரூமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த கோட்டை பகிர்ந்து இந்த புகைப்படங்களை இன்ஸ்டால பதிவிட்டிருக்காரு திரு annamalai அவர்கள். ஆனால் ரொம்ப ஆழமான கோட்டு. இதை ஏன் இப்பொழுது அவர் போட்டிருக்காரு? annamalai அவர்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறார், annamalai அவர்களை என்ன தேடுது அப்படின்னு வந்து நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்க. 26 தேடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏன் வந்து திடீர்னு இந்த மாதிரியான கோட்டை வந்து போட்டிருக்காரு அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நான் சிலவற்றை தேடிக்கொண்டிருக்கிறேன், அது என்ன தேடுதா இல்லையா அப்படின்னு வந்து
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
சில ஆண்டுகள் போன பிறகு தான் தெரியும். நீங்கள் தேடுறது உங்களை தேடுமா, தேடிக்கொண்டிருக்கிறதா, நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றதெல்லாம் கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். சும்மா ஒரு ஜாலியாக பேசிப்போமே கமெண்டில் அப்படின்றதுக்காக இதை நான் சொன்னேன். நேற்று பாஜகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி காயத்ரி தேவி அவங்களுடைய இல்ல திருமண விழா நடந்தது. அந்த திருமண விழாவில் நிறைய அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்துக்கிட்டாங்க. seeman அவர்களும் கலந்துக்கிட்டாரு. seeman அவர்கள் கலந்து கொண்டு வெளியேறும் பொழுது கார்ல இருந்து புறப்பட தயாராக இருக்கார். அப்பொழுது annamalai அவர்கள் உள்ளே வராங்க. annamalai அவர்களும் seeman அவர்களும் மீட் பண்ணிக்கிறாங்க. மீட் பண்ணிக்கிட்டு seeman அவர்கள்கிட்ட annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அண்ணா ஃபைட் பண்ணிகிட்டே இருங்கண்ணா. இது நேரத்துல வந்து சமூக வலைதளங்களில் பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் வந்து நல்ல ரேப் போல இருக்காங்க, பாஜகவுடைய பி டீம் தான் இவங்க, இவங்களோட ஏ டீம் தான் அவங்க அப்படின்லாம் போடுவாங்கல்ல, இந்த மாதிரி வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் annamalai அவர்கள் இது குறித்து பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, seeman அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கணும்னு நினைக்கிறாரு, நாங்களும் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது பரஸ்பரம் பேசிக்கிறதுல என்ன இருக்குது? அவங்க வந்து சில விஷயங்கள் சமீபத்தில் நடந்திருந்து, seeman அவர்களுடைய வீட்டில் வந்து போலீஸ் நடந்து கொண்ட விதம் அப்படின்னு நடந்திருந்தது இல்லையா, இது குறித்து தான் நான் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருங்கண்ணா, ஸ்ட்ராங்காக இருங்கண்ணா அப்படின்லாம் வந்து சொல்லி சில வார்த்தைகள் பேசியிருந்தோம். ஸோ அதை வந்து பெரிதுபடுத்தி பத்திரிகையாளர்கள் வந்து என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை வந்து ஐபி இன்டெலிஜென்ஸில் தான் சேர்க்கணும் போல், ஏன்னா வந்து இந்த அளவுக்கு நாங்கள் என்ன பேசுகிறோம் அப்படின்லாம் போட்டு சோஷியல் மீடியாவில் பரவிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜாலியாக வந்து பேசிட்டு கடந்து போயிருக்காரு. இந்த திருமண விழாவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருக்காரு. அப்பொழுது திரு எச் ராஜா அவர்களோடும் திரு கருநாகராஜன் அவர்களோடும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக்கொள்கிற வீடியோக்கள்லாம் வெளியாகியிருக்கு. திரும்ப பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட போதா, என்ன நடக்க போகுது அப்படின்லாம் வந்து சமூக வலைதளங்களில் கண்டது பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அதை பற்றி பேச போகிறது கிடையாது. ஏன்னா ஒரு திருமண விழாவில் பங்கேற்பதனால ஒரு கூட்டணி ஏற்பட்டுருமா? ஏற்படலாம், ஏற்படாமையும் போகலாம். அதெல்லாம் வந்து அந்த கட்சிகளுடைய விருப்பம். இது நடந்திருக்கு அப்படின்றத வந்து நாங்கள் உங்களுக்கு பதிவு பண்ணுறோம். நேற்று திருவள்ளூரில் உதயநிதி stalin அவர்களுக்கு பெரிய ஸ்டாண்டிங் கட் அவுட் இருக்கு இல்லையா, அது வந்து வைக்கப்பட்டிருந்தது.
நேற்று மழை பெய்தது நமக்கு தெரியும். அப்பொழுது அடித்த காற்றுல அந்த கட் அவுட்டு கீழே விடுற அந்த வீடியோ வந்து வெளியாகி பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ச்சியாக திமுகவுடைய தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து கட் அவுட் வைக்காதீங்க, எங்களுக்கு வந்து அதை பண்ணாதீங்க,
கால்ல விழு, கால்ல விழு குமாரு, கால்ல விழு, கால்ல விழு.
ஏன்னா வந்து இது வந்து பொதுமக்களுக்கு இடையூறை ஏற்படுத்தும் அப்படின்லாம் வந்து அவங்க அறிக்கை விடுறதும், அதை கேட்காம திமுக நபர்கள்லாம் வந்து கட் அவுட் வைக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் சட்டத்துக்கு விரோதமாக பெரிய பெரிய பேனர்கள் வைக்கிற விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு முன்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் பேனர் விழுந்து இளம்பெண் ஒருத்தவங்க உயிரிழந்திருப்பாங்க. அந்த சம்பவம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பொழுது mk stalin அவர்கள் தங்களுடைய அந்த உடன்பிறப்புகளுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார், ஒரு மடல் எழுதியிருக்கார். ரீசெண்டாக நம்ம அந்த இந்தி மடல் பார்த்தோம் இல்லையா, அதுபோல் வந்து அப்பொழுது ஒரு மடல் எழுதியிருக்காரு. கழக நிகழ்ச்சிகளுக்கு பேனர்கள், கட் அவுட், ஃப்ளெக்ஸ் போர்டு வைக்கக்கூடாது என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறேன் அப்படின்னா ஏற்கனவே அவர் வந்து வலியுறுத்தியிருக்கார். இந்த அறிவுரையை மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுக போடுற எல்லா கூட்டத்திலையுமே வந்து பெரிய பெரிய அளவில் பேனர்கள், கட் அவுட்லாம் வைக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. இந்த ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் வைக்கப்பட்டு தான் இருக்குது. stalin அவர்களும் அந்த மீட்டிங்லாம் போகும்பொழுது நல்லா வச்சிருக்காரு, நல்லா நடத்துகிறாங்க கூட்டத்தை, இந்த மாதிரி பேனர்லாம் வச்சுட்டு அப்படின்லாம் வந்து பாராட்டிட்டு தான் வராங்களே தவிர்த்து அந்த இடத்துல நிறுத்தி இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம்ல, ஏன் அதெல்லாம் வைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு ஏதாவது பேசுகிற வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
சும்மா அறிக்கை எழுதிட வேண்டியது, நாங்கள் வந்து இந்த மாதிரி பேனர் கட் அவுட்லாம் வைக்கிறத வந்து விரும்புறதில்லைன்னு அறிக்கை எழுத வேண்டியது. இந்த பக்கம் கூப்பிட்டு அப்பா நல்லா பேனர்லாம் வச்சு நல்லா ரெடி பண்ணுங்கப்பா கூட்டத்தை அப்படின்னு சொல்ல வேண்டியது. இது என்னது? சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருந்தால் இது எப்படி வந்து விளங்கும் அப்படின்னு வந்து மக்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு ஆட்டோ மீது போய் விழுது, அந்த அவ்வளோ பெரிய கட் அவுட்டு ஒரு ஆட்டோ மீது போய் விழுது. அந்த ஆட்டோக்குள்ளே இருந்த யாருக்கும் அடியெல்லாம் படலை, நல்ல வேளை தப்பிச்சிட்டாங்க. ஒருவேளை நடந்து போயிட்டு இருந்த யார் மீதுனா விழுந்திருந்தா, அவ்வளோ பெரிய கட் அவுட் வந்து விழுந்து அவங்களுக்கு எதனா ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்? காற்றடிச்சுது அதனால் விழுந்துருச்சு, இதுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இருக்குமா, இதில் போய் திமுக வந்து முடிச்சு போடுவீங்களா அப்படின்னு கேட்டு சார் முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, திமுகவினர் mk stalin அவர்கள் சொல்கிற வார்த்தையே கேட்கறதில்ல அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி போல அப்படின்னு திரும்ப stalin அவர்களை பேச வச்சிடாதீங்க ப்ளீஸ். அவர் சொல்கிறத கொஞ்சம் கேட்டு நடந்துக்குங்க. நாம் தமிழ் கட்சியிலிருந்து திமுகவுக்கு சென்ற நம்முடைய அண்ணன் திரு rajiv gandhi அவர்கள் வந்து அந்த கட்சியினுடைய மாணவரணி மாநில தலைவராக இருந்தாங்க. அந்த கட்சியினுடைய எம்எல்ஏ, காஞ்சிபுரத்தினுடைய எம்எல்ஏ எழிலரசன் அவர்கள் அந்த அணியினுடைய செயலாளராக இருந்தார். இன்னைக்கு காலையில் ஒரு அறிவிப்பானது வெளியாகியிருக்கு. என்ன அப்படின்னா, அண்ணன் rajiv gandhi அவர்கள் வந்து அந்த அணியினுடைய செயலாளராக போடப்பட்டிருக்காரு. ஹெட் இப்போ அவர் அந்த அணியினுடைய ஹெட்டாக போடப்பட்டிருக்காரு. அந்த செயலாளர் பதவியில் இருந்த திரு எழிலரசன் எம்எல்ஏ அவர்கள் வந்து கொள்கை பரப்பு செயலராக ப்ரமோட் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கிறது. அரையன் 305 கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கும். அதில் வந்து சுந்தரேசா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்க வருவார்லே ஒருத்தர், அந்த மாதிரி வளர்ச்சியாக அண்ணனுடைய வளர்ச்சியை வந்து நம்ம பார்க்குறோம். அந்த கட்சியில் வந்து போய் இணையிறாரு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொறுப்புகள் கொடுக்கப்படுது. பிறகு மாநில அளவான பொறுப்பு, இப்போ வந்து ஒரு அணிக்கே ஹெட்டாக நியமிக்கப்பட்டிருக்காரு. 26ல் கண்டிப்பாக அண்ணனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு உறுதி அப்படின்னு இதன் மூலியமாக நமக்கு வந்து தெரிய வருகிறது. அண்ணன் வந்து தலைமைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்றதும் இதன் மூலியமாக நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதிமுகலேருந்து வந்த பலருக்கு அமைச்சர் பதவி. இன்னைக்கு வந்து அமைச்சர் லிஸ்ட் இருக்குல்ல, 33 34 அமைச்சர் இருக்காங்கல்ல, எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பாதி பேர் அதிமுகலேருந்து அமைச்சர்களாக இருந்து இந்த பக்கம் வந்திருப்பாங்க, அல்லது இங்கே வந்த பிறகு அந்த கட்சியிலேருந்து இங்கே வந்த பிறகு அமைச்சர்களாக மாறியிருப்பாங்க. அப்படி தான் இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வேறு கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு திமுகவில் முக்கிய பதவிகள்லாம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ கட்சிக்காக உழைக்கிறான்ல, அவனுக்கு பதவி இல்லையா? ஆனால் அதெல்லாம் வந்து திமுகவுடைய பாரம்பரியமான உடன்பிறப்புகள் எதையும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா கட்சியினுடைய வளர்ச்சி தான் முக்கியம் அப்படின்ற அடிப்படையில் நீ யாருக்கு வேணால் பொறுப்பு கொடு, எதை வேணால் கொடு, நாங்கள் கட்சியை விட்டு போக மாட்டோம், அப்படியே பசை போல் ஒட்டிக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு அந்த கட்சிக்காரங்களும் பாரம்பரியமாக இருக்கிற கட்சிக்காரங்களும் வந்து அப்படியே ஒன்றும் சொல்லாமல் பசை போல தான் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உட்கட்சி விவகாரம், இதெல்லாம் நம்ம வந்து பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்னடா எல்லாத்தையும் பேசிட்டு ஒன்றும் ஆக போகிறதில்லன்ற இப்படிலாம் நினைக்காதீங்க. சொல்கிறேன், rajiv gandhi அண்ணனுக்கு வந்து மாநில மாணவர் அணி செயலாளர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணனுக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கணும். நன்றி எதிராக சொல்கிறேன், இல்லைன்னா இன்றைக்கி ஒரு கண்டென்ட் கொடுத்தீங்கல்ல, அதனால் நன்றி. வாழ்த்து எதுக்குன்னா நீங்கள் மென்மேலும் வளர்ந்து 2026 சட்டமன்றத்துக்குள்ளே போகணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய வாழ்த்துக்களையும் நம்ம வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறோம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் இன்றைக்கி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு முக்கியமான கருத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுப்பணித்துறையினர் வந்து ஆற்றில் மணல் அள்ளுவதில் மட்டும்தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர்த்து ஆறை வந்து பாதுகாப்பதில் அவங்க வந்து கவனம் செலுத்துறது இல்லை அப்படின்னு ஒரு டமால்னு ஒரு குண்டா வந்து போட்டிருக்காங்க. என்ன திடீர்னு உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவே ஒரே பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டே வந்து வைகை நதியில் வந்து குப்பை கொட்டப்படுறது, அப்புறம் அந்த வைகை நதி பராமரிப்பு பாதுகாப்பு இதெல்லாம் குறித்து வந்து நீதிமன்றமே தாமாக்கு முன் வந்து ஒரு வழக்கை வந்து எடுத்துருந்தாங்க. அந்த வழக்கில் வந்து அப்படியே ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. அதில் தான் இன்றைக்கி வந்து நீதிமன்றம் இப்படியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆறுகளை பாதுகாப்பதில் பொதுப்பணித்துறையினர் வந்து கவனம் செலுத்துறது கிடையாது. பாதுகாப்பது, அதனுடைய கரையை வந்து வலுப்படுத்துவது, இதெல்லாம் வந்து அவங்க வந்து கவனம் செலுத்துறது கிடையாது. எப்படி ஆற்றுலேருந்து மண் அள்ளலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர்த்து அவங்க கவனம் ஆறை பாதுகாப்பதில் இல்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? நீதிமன்றம் சொல்லி தான் தெரியணுமா? இதான் நமக்கே தெரியுதே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு கேட்குது. அப்படிலாம் கிடையாது. பொதுப்பணித்துறை ரொம்ப கவனமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக திருவண்ணாமலையில் ஒரு பாலம் கட்டி சில நாட்கள்லேயே வந்து வெள்ளத்தில் அடிச்சு போச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி சிறப்பான சம்பவங்கள் வந்து பொதுப்பணித்துறை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய நடவடிக்கைகளில் நம்ம வந்து டவுட் படக்கூடாது, நம்புங்க.
என்ன நம்புறது? மணல் அள்ளுறதையா?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நம்புங்க, நல்லபடியாக வந்து அள்ளி கொடுப்பாங்க. என்னத்தை? அன்பை, அன்பை.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த 22 டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.